Indraiya Virunthinar பகுதியோடு சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு பிரபலமான முகத்தை உங்களுக்காக கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். என்ன ஆள்தான் கொஞ்சம் சின்னவா இருப்பா, ஆனால் அவர் செய்திருக்கிற காரியம் மிக மிக பெரியது. தழல் வீரத்தில் கொஞ்சென்ற மூப்பொன்றும் உண்டோ என்பார்கள். அதே போல எங்களுடைய தாயகம் வீரத்துக்கு மாத்திரமல்ல விவேகத்துக்கும் பெயர் போனது. இங்கே பல அறிவார்ந்தவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதனுடைய இன்னொரு தலைமுறையை நாங்கள் இப்போது கண்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் வீட்டு பிள்ளை மிக சின்னஞ்சிறியவள் தேசிய ரீதியிலே நடந்திருக்கக்கூடிய சதுரங்க போட்டியில் முதலாம் இடம் ஈட்டி வந்திருக்கிறார். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலையைச் சேர்ந்த சின்ன மாணவி எங்களோடு இன்றைய நாளிலே இணைந்து கொள்ள காத்திருக்கின்றார். விஷாலினி எங்களோடு இணைந்து கொள்ள காத்திருக்கின்றார். அவரைத்தான் இன்றைய நாளிலே உங்களுக்காக அழைத்து வந்திருக்கிறோம் அறிமுகப்படுத்துவதற்கு. வணக்கம் விஷாலினி, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம். நான் சுகமாக இருக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கீங்களா?
ஓம்.
பயம் இல்லாம இருக்கீங்களா?
ஓம்.
அக்காவோட கதைக்கு பயம் இல்லையா?
இல்லை.
நல்லது. அதே இதை பார்க்க பயமா ஒன்றும் இல்லை தானே?
இல்லை.
நல்லது. சரி, அந்த கீரைப்பொடி என்ன விலை?
ஒரு விலையும் இல்லை.
விலை இல்லையா?
இல்லை.
கேட்டா ஃப்ரீயாவே கொடுத்துருவீங்களா?
ஓ. ஓ.
உண்மையா?
உண்மையா.
சரி, போய்க்க வந்துட்டு போகணும்.
ஓ.
சரி விஷாலினி, ஏன் உங்களை இங்கே கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம் அம்மா நாங்கள் இன்னைக்கு?
நான் செஸ் சாம்பியனோடைய நீங்கள் கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஓ, நீங்கள் செஸ் சாம்பியன் ஆனபடியாக தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம்.
ஓ.
பரவாயில்லையே. அந்த போட்டியை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்களேன். அவங்க எல்லாம் கேட்குறாங்க நீங்கள் என்ன போட்டியில வென்று வந்திருக்கிறீங்க.
நான் சதுரங்கத்தில் வென்று வந்திருக்கிறேன். அது வந்து அப்பாவும் அருணகிரிநாதன் சாரும் தான் எனக்கு மிக மிக பயிற்சிகளை வழங்கி செய்து வெற்றி பெற்றுள்ளார்கள். வெற்றி பெற வச்சுள்ளார். அருணகிரி சார் இல்லாட்டி நான் வெற்றி பெற்றிருக்க முடியாது. முதலாவது கடவுளுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். அவர் தான் வெற்றியை பெற்று தந்தவரே. பிறகு அருணகிரி சாருக்கு தான் அடுத்ததாக வெற்றியை சொல்லணும். பிறகு அப்பாவுக்குத்தான். அப்பா மிக மிக நான் சொல்லிச்சுட்டா பழக பழக அப்பா சந்திரோதயத்தில் மாணவர்களுக்கும் சதுரங்கத்தை சொல்லி கொடுத்து என்னையும் வர வைத்து சொல்லித்தந்தார். பிறகு நான் கணக்க இந்த பெரிய அக்கா மேல வின் பண்ண பிறகு அப்பா அருணகிரிசாரிடம் கூட்டி சென்றார்.
சரி, அப்பா அம்மா பற்றி சொல்லுங்க.
அப்பா வந்து சந்திரோதய வித்தியாசாலையில் படிப்பிக்கின்றார். அம்மா சமூக சேவை திணைக்களத்தில் வேலை செய்கின்றார். அப்பா பாடம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விளையாட்டுக்களும் நிறைய சொல்லிக் கொடுப்பார். அம்மா வந்து முதியோர் தினத்துக்காக சாப்பாடு உடைகள் வழங்கி வந்துள்ளார். அங்கே அவ எஸ்எஸ்ஓவா இருக்கிறார்.
சரி, எப்படி அப்பா அங்க எத்தனை வயசுல நீங்க இதை செய்ய ஆரம்பிச்சீங்க, செஸ் விளையாட ஆரம்பிச்சீங்க?
நான் 5 வயதில் இருக்கும்போது அப்பா செஸ் விளையாட சொல்லித் தந்தார்.
பிறகுதான் நான் இப்போ சொட்டு சொட்டு பழக பழகி பழகி வர வர நான் இப்போ இன்னும் கூடிக்கொண்டிருக்கிறேன்.
சரி, இப்ப எத்தனை வயது பிள்ளைக்கு?
8 வயசு.
8 வயசு. இந்த 3 வருஷத்துல நல்லா விளையாட பழகிட்டீங்க.
ம்.
பெரிய அக்கா மாரையெல்லாம் நீங்க தோற்கடிச்சிருவீங்க.
ஓ.
அட்ட அது எப்படி உங்களால மட்டுமே இல்லை, யாராவது வந்து கேட்குறவங்கள அப்படி நீங்க மட்டும் விஷாலினி இவ்வளவு நல்லா விளையாடுறீங்க அப்படின்னு கேட்குற இல்லையா?
இல்லை.
யாரும் சொல்லி கொடுக்க இல்லை, நான் சொல்லி கொடுக்குறேன் நீ வந்து கேட்கறதுக்கு.
ம்.
சரி, இப்ப வந்து நீங்க தேசிய ரீதியான போட்டிக்கு போனீங்க இல்லையா? அங்க நிறைய பேர் உங்களோட போட்டி போட வந்திருந்தாங்க இல்லையா?
ம்.
அங்க என்ன நடந்தது?
அங்கே நான் அந்த 7க்குள்ள தான் மேட்ச் நடந்தது. அந்த 8க்குள்ள அந்த 9க்கு மேட்ச் நடக்கல. எனக்கு வெற்றி பெற்றுள்ள சான்ஸ்கள் கிடைத்துள்ளது. ஆனால் அவியல்கள் தோத்துட்டு போகும்போதும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு தான் போயினோம். அப்போ நானும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போகிறேன் நான்.
சரி, வெண்டு நீங்க உங்களோட பாடசாலைக்கு வந்திருப்பீங்க தானே? பிட்டி ஒரு போட்டியில நீங்க வெண்டிருக்கீங்க. அப்ப எல்லாரும் வந்து நாங்க பார்த்திருந்தோம் தாயகத்து இங்க வெளியாகி இருக்கிற எல்லா பேப்பர்லயும் உங்களோட படம் தான் முதலாவதாக இருந்தது.
ம்.
எல்லாரும் வாழ்த்தி இருந்தாங்க, பாராட்டி இருந்தாங்க. அப்ப இங்க வந்திருக்கையும் நிறைய பேர் வாழ்த்தி இருப்பாங்க. குறிப்பா உங்களோட ஸ்கூல்ல இருந்து நிறைய பேர் வாழ்த்தி இருப்பாங்க.
வாழ்த்திட்டுருக்குறாங்க.
என்ன சொன்னவங்க அவங்க எல்லாம்?
நீங்கள் எப்படி செஸ் பழகிருக்கிறீங்க? நான் எங்களோட அப்பாவும் சொட்டு சொட்டா சொல்லி எனக்கு சொல்லி தந்து சொல்லி சொல்லி நிறைய பயிற்சிகளை வழங்கினார். பிறகு நான் அந்த பெரிய அக்கா மேலே வின் பண்ண தொடங்கினோனை அருணகிரி சாரிடம் அப்பா அழைத்து சென்றார். அப்பொழுதும் முதலாவதாக பயமாக இருந்தது. பிறகுதான் நான் சொட்டு சொட்டாக நான் பழக வந்தேன். பிறகு அவர் நிறைய பயிற்சிகளை தந்து அவரால் தான் என்னால் வெற்றி பெற்றுள்ள முடிந்தது. அல்ல நான் வெற்றி பெற்றிருக்க மாட்டேன்.
சரி, நல்லது நல்லது. இப்ப இவங்க எல்லாம் இப்படி கேட்ட உடனே எப்படி நீங்க மட்டும் இப்படி நல்லா விளையாடுறீங்கன்னு நீங்க இப்படி சொன்னீங்க, அதுதான் உண்மை என்ன?
ம்.
சரி அம்மா, நீங்க இப்ப வந்து உலகளாவிய ரீதியில நடக்க இருக்கிற போட்டிக்கு போக போறீங்க, அதே நேரம் ஆசிய போட்டிக்கு போக போறீங்க.
ம்.
ஆசிய நாடுகளுக்கு இடையிலான செஸ் போட்டிக்காக இப்ப தயாராகிட்டு இருக்கிறீங்க.
ம்.
எப்படி அந்த போட்டி மேடை இருக்குமென்னு நினைக்கிறீங்க? இப்ப இந்த 200 பேர் பெருசா இருப்பாங்களா, அவை பெருசா இருப்பாங்களா? பயமா இருக்கா இல்லாட்டி தைரியமா இருக்கா, என்னால விளையாடலும் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமா இருக்கா?
எனக்கு தைரியம் இருக்குது. ஆனால் நல்லா நான் அந்த கண்டியில எல்லாம் நான் அந்த பெரிய அண்ணா மாதிரியும் வின் பண்ணி ரோ பண்ணி ரேட்டிங் எடுத்திருக்கேன். குருநாளையும் ரேட்டிங்லாம் நான் விளையாடி ரேட்டிங் எடுத்துட்டேன். இப்போ 1000க்கு மேலே எடுக்கல நான்.
1000க்கு மேல எடுக்கணும்.
ஓகே, இன்னும்
அப்ப அடுத்த கட்டம் என்ன? அடுத்து எப்படி விளையாடணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அடுத்தது நான் வின் பண்ணி கிராண்ட் மாஸ்டர் ஆகணும்னு நினைக்கிறேன்.
வாவ், பெரிய விஷயம் இல்லையா? கட்டாயம். இப்ப வந்து நீங்க கிராண்ட் மாஸ்டர் ஆயினோடனே நான் என்ன செய்வேன், இந்த கதிரையை உங்களுக்கு தந்துட்டு நான் அங்க வந்து இருந்துருவேன். நீங்க இங்க இருந்து தான் கதைக்க போறீங்க கிராண்ட் மாஸ்டரா, சரியா?
ஓகே,
அதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சரி, வரைக்குள்ள உலகளாவிய ரீதியில நடக்க இருக்கிற போட்டிக்கு போயிட்டு வரும்போது அக்காக்கு என்ன வாங்கிட்டு வருவீங்க?
thank you.
நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் சொல்லுங்க அதை.
சரி, சாக்லேட் வாங்கிட்டு வரீங்களா?
ஓகே.
சரி, நல்லது. நீங்க என்னம்மா செய்வீங்க? இப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய படிப்பாங்க, ஒவ்வொரு நாளும் படிப்பாங்க.
ஓ,
படிப்பு படிப்பு, வீட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு அடுத்தது டியூஷன், அவ்வளவுதான். டியூஷன் டியூஷன் டியூஷன், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு நித்திரம்ன்றாங்க. பிள்ளை என்ன செய்வீங்க காலையில இருந்து எழும்பி ஈவினிங் வரைக்கும்?
நான் காலையில் எழும்பி பாடசாலை சென்று முடிச்சிட்டு நான் சாப்பிட்டுட்டு நான் அப்பாவோட செஸ் சதுரங்கத்தை நான் எழுதி கொண்டிருப்பேன். அப்பா விடை எழுத சொல்லிட்டு வேறு ஏதாவது வேலை எங்களுக்கு போயிட்டு அப்புறம் வேறு காட்டினா அவர் சரி போடுவார்.
ம்,
சரி போட்டுட்டு வீ கூட்டம் போட்டு விடுவார், இல்லை குட் போடுவார்.
அப்படியா? சரி, அம்மாவா அப்பாவா பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு நிறையவே உதவி செய்யறது?
அம்மா வந்து படிக்கிறதுக்குத்தான் கூட சொல்லி தருவா. அப்பா வந்து சதுரங்கத்துக்கு தான் கூட சொல்லி தருவார், படிப்புக்கும் சொல்லி தருவார் அப்பா. அம்மா வந்து நீங்கள் போய் வெற்றி பெறணும் வெற்றி பெறணும்னு சொல்லி கொண்டு இருப்பா. அப்போ நான் வெற்றி பெற்றுட்டு வந்தோடனே நீங்கள் கேட்கறதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லுவா.
ம்,
அப்போ நான் கேட்கறதெல்லாம் செய்ய சொன்னால் அப்போ செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ
அப்படியா? சரி, இந்த செஸ் போட்டியில வெற்றி பெற்றுட்டு வந்த அம்மா அப்பாட்ட என்ன கேட்ட நீங்க?
முயல் கேட்டு நான் முயல் வாங்கி தந்துச்சுன்னா நீ சைக்கிள் வாங்கி தரச்சுன்னா சைக்கிள் வாங்கி தர போயினான்.
அப்படியா? இந்த முன்னுக்கு இருக்கிற பல்லு கூட முயல் பல்லு மாதிரிதான் இருக்கு. சரி அம்மா, சரி. நீங்க சொல்லுங்க, இப்ப உங்கள்ட்ட அக்கா வந்து ரெண்டு ரெண்டு கப்புல ரெண்டு விஷயம் தாரேன்.
ம் ம்
ஒன்றுல வந்து செஸ் இருக்கு, இன்னொன்றுல வந்து படிப்பு மட்டும்தான் இருக்கு. இதுல செஸ் இருக்கு, இதுல படிப்பு இருக்கு.
ம்
இது ரெண்டும் வந்து ஒரு ட்ரிங்க் மாதிரி எடுத்து கரைச்சி உங்களுக்கு வச்சுட்டு இதுல செஸ் பானம், இது படிப்பு பானம், இது ரெண்டுல எது வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு சதுரங்கம் தான் வேணும்.
செஸ் தான் வேணும், மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்
என்ன இல்லாட்டி செஸ் தான் வேணும், அப்படியா?
ம்
ம், சரி. நீங்க உங்கள்கிட்ட பாக்குற நல்ல விஷயங்கள் என்ன? இப்ப நான் சொல்லுவேன், இப்ப அக்காட்ட என்ன நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லி சொன்னா நான் அக்கா யாருன்னு அக்கா சொல்லுவேன். அப்ப அப்படி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விதுஷாலினிட்ட என்ன இருக்குது அப்படி நிறைய நல்ல விஷயங்கள்?
விதிஷாலினி இல்லை, நான் விஷாலினி.
விஷாலினிட்ட என்ன இருக்கு?
நான் வந்து என்னட்டு நான் நிறைய செஸ் கற்று கிராண்ட் மாஸ்டர் ஆகணும்னா எனக்கு ஆசை.
ம்
அதுக்கு இப்போ தான் வேர்ல்ட் சாம்பியனாக வந்துட்டேன். இனி அடுத்ததுலேயே போய் சாம்பியனாக வந்து கிராண்ட் மாஸ்டர் ஆகணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இப்போ நான் இந்த இப்போ போயினோன்னா இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டு பேக் எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு இப்போ செஸ் பழக்கிட்டு தான் இருப்பேன்.
ம்.
பிறகு அப்பா இது வடிவாய் ஜோதிச்சு செய் செய் செய்யன்னு சொல்லி கொண்டிருப்பேன். நான் செய்து முடித்த பிறகு நான் விளையாடுவேன். இந்த அப்பா சொல்லுவார், நீங்கள் போய் விளையாடுங்க உங்களோட விளையாட்டுன்னு சொல்லுவார். அப்போ நான் போய் விளையாடினேன் இந்த விளையாட்டை.
சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க? உங்களோட வகுப்புல இருக்கிற நண்பர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? இப்ப நீங்க வெண்டு வந்திருக்கிறீங்க, எல்லாரும் உங்களை படம் பிடிச்சு போடுறாங்க பேப்பர்ல எல்லாம். இப்ப ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் எப்படி கற்றுக்கொள்றீங்க இதெல்லாம் இப்போ எங்கள் வகுப்புலேயே எக்கச்சக்க பேர் பழகினோம்.
ம்
நூலகத்தில் ஒரு ஆட்கள் 2-3 பேர் வந்து செஸ் பழக்கிறவ எங்களோட நூலகத்தில் வந்து இப்போ பழக்கின பிறகு 1:30 2 மணிக்கு தான் போவினோம். 2 மணிக்கு போய் சாப்பிட்டு பிறகு படிப்பினோம். பிறகு பள்ளிக்கூடம் வந்து பிறகு நித்திர வந்து பிறகு பள்ளிக்கூடம் வந்து திருப்பி அதை செய்துட்டு வருவினோம். அப்போ நான் சொன்னேன், இது தேவையில்லை, என் ஃப்ரெண்டு ஒரு ஆளுக்கு டிஎம்ஏ வயிற்சியில் எங்களோட சரணகிரி சார் இருக்கிறாண்டு அங்கேயும் காட்டி விட்டான். அப்போ அவள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கெல்லாம் ஃபோம் எல்லாம் கொடுத்து நிரப்பி போனவா. அப்புறம் இன்றைக்கு வருவான்னு எனக்கு தெரியாது.
ம்
நான் பேக்கப் அதுக்கு சொல்லித்தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட.
சொல்லிட்டா வந்து நீங்க இன்றைக்கும். சரி சரி சரி. இப்ப இன்னும் 2 வருஷத்துல நீங்க ஸ்காலர்ஷிப் என்ன?
ஓ,
சரி, அப்ப டீச்சர்ஸ் இப்பயே படிப்பிக்க தொடங்கியிருப்பாங்களே உங்களுக்கு?
படிப்பு தருவீங்களா?
தொடங்கிட்டா அப்ப சொல்லுவாங்க ஒரே கிளாஸ்ல இருக்கணும் படிக்கணும் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க போட்டி போட்டின்னு போனா அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கிறாங்களா இல்லாட்டி பேசுறாங்களா?
ஒத்துழைப்பு இருக்கிறாங்க.
ஒத்துழைப்பா இருக்காங்க. டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்க?
டீச்சர்ஸ் வின் பண்ணால் குட் கேர்ள் எல்லாம் சொல்லுவினான்.
ம்
பிறகு கையெல்லாம் தந்து அப்படியே எல்லா 5ஆம் வகுப்பு வரையும் கைதர கொடுப்ப வைப்பினான்.
ம்
பிறகு நான் தோத்தரண்டா குட் கேர்ள் குட்டுன்னு சொல்லினான்.
தோத்தாலும் குட்டுன்னு சொல்லுவாங்களா?
ஓ,
சரி, இதுக்கு முதல் தோத்துருக்குறீங்களா நீங்க?
தோற்றுருக்கிறேன்.
எங்கெங்க எல்லாம் தோத்துருக்குறீங்க?
குருநாகலில் தோற்றுருக்கிறேன், கண்டியில் தோற்றுருக்கிறேன். அதுக்கு முதல் டிஎஸ்சி எனக்கெல்லாம் நல்ல மச்சுவல்ஸ் விளையாடி கொண்டு இருந்தேன். நான் பிறகு எனக்கு காய்ச்சல் தடி மெண்டுதல் வந்துட்டு அதனால் கடைசி மேட்ச் விளையாடிக்கிட்டு அப்பாட்ட தண்ணி குடிக்க வரைக்கும் அதுக்கு லேட்டாக அந்த செக்மேட் ஆக்கிட்டா.
அச்சோ, அப்ப போச்சா?
ஓ,
அப்ப சரி, அன்னைக்கு அப்ப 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 தோக்குற நேரத்துல இருந்து அந்த அந்த ஒரு மாதிரி இருந்திருக்குமெல்லோ, இல்ல சில நேரம் இருந்திருக்கும், இல்லாமலும் இருந்திருக்கும். நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னு தெரிய வரும்போது, அவங்க வின் பண்ணிட்டாங்க, செக்மேட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அது தெரிய வரைக்குள்ள அப்படி இருந்தது?
தெரிய வரைக்குள்ள எனக்கு இது செக்மேட் தான் எனக்கு விளங்கிட்டது. அப்போ நான் கை கொடுத்துட்டு போயிட்டேன். பிறகு அவியலும் கை தந்துட்டு போட்டோம். நான் வென்றாலும் தோத்தாலும் ஒரே முகம்தான், அழுகிறதே இல்லை.
அட, அதுல மாற்றமே இல்லை. வென்றாலும் தோத்தாலும் ஒரே முகம்தான். எப்படி உங்களால அப்படி ஒரே முகத்தோடு இருக்க முடியுது? அடுத்த போட்டி எப்படியாவது வென்றுவீங்கன்ற நம்பிக்கையா?
ஓ,
கட்டாயம் அது எப்பவும் இருக்கணும். சரி, எப்பவும் அதே நம்பிக்கையோட அதே தைரியத்தோட இருக்க வேண்டும். சரியாம்மா? சரி, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட செஸ் சாரை பத்தி நீங்க ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு செஸ்ஸுக்கு கோச் பண்ற கோச்சை பற்றி நீங்க சொல்லியிருந்தீங்க. அவர் தான் அதுக்கு காரணம். அப்பா அம்மா விழவத்துக்கு நீங்க சொல்லியிருந்தீங்களோ அதே மாதிரி சாரை பத்தியும் சொல்லியிருந்தீங்க. இன்னும் கொஞ்சம் சாரை பற்றி சொல்லுங்க.
எங்களோட சார் அவருடைய மகன் மாதிரி என்னை மகள் மாதிரி நினைத்து கொண்டு நிறைய பயிற்சிகளை வழங்கி நிறைய புத்தகங்களை தந்து என்னை செய்யுங்கோ செய்யுங்கோன்னு சொல்ல சொல்ல நான் ஒவ்வொரு நாளும் ஒரு புக் முடித்து சார்கிட்ட கொண்டு கொடுக்க குட் குட்டுன்னு சொல்லி கொண்டிருப்பேன். அப்போ நானும் சரி எடுத்துக்கொண்டே இருப்பேன் ஒவ்வொரு நாளும். பிறகுதான் நான் சாம்பியன் ஆகக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அப்படியா? குட். சரி, இப்போ செஸ்ஸில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் வந்து எல்லார்ட்டையும் உங்களோட முகத்தை இப்போ கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. என்னென்னா நீங்கள் வந்து தேசிய ரீதியில் இப்போ வெண்டுட்டு வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு எல்லாம் பெருமையாக இருக்கு, எங்களோட பிள்ளை அப்படி போய் வெண்டுட்டு வந்திருக்கு, அதை நாங்கள் இங்கே கூப்பிட்டு வச்சு காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கேக்கம்மா. இதெல்லாம் தாண்டி இந்த செஸ்ஸை தாண்டி செஸ்ஸை இப்போ என்ன செய்ய போகிறோம், எடுத்து ஒரு பக்கமாக வச்சிட போகிறோம். நீங்கள் அக்கா எடுத்து வந்துட போகிறீங்க, அக்கா எடுத்து பின்னுக்கு வச்சுக்கொண்டு இந்த செஸ்ஸை தாண்டி உங்கள்கிட்ட வேறு என்னெல்லாம் இருக்குப்பா? ஆடுவீங்களா, பாடுவீங்களா, ஓடுவீங்களா, என்னெல்லாம் செய்வீங்க?
எனக்கு விளையாடவும் தெரியும், செஸ்ஸும் நல்ல செஸ் தான் எனக்கு முக்கியம் இருக்கிறேன்.
அதை மட்டும் இப்போதைக்கு தந்துருங்க.
விளையாட்டு
அதை இப்போ எடுத்து மறைச்சு வச்சுட்டு அதை தாண்டி என்ன செய்வீங்க?
நான் விளையாடுவேன் கூட, ஓடி பிடிச்சி சைக்கிள் ஓடி இதுதான் விளையாடுவேன்.
ம் ம் ம்
முதல் ரபிட்டுக்கு தானே இப்போ ரபிட்டோடையும் விளையாடுறேன் நான்.
ஆஹா,
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸும் அவரோடையும் விளையாடுறது.
ரபிட்டுக்கு என்ன பேரம்மா?
பேர் இன்னும் வைக்கல. ஒரு ஆளுக்கு பேர் குட்டி ராமா, மற்ற ஆளுக்கு பேர் பெரிய ராமா.
குட்டி ராமா பெரிய ராமாவா? அடடா, நான் வந்தா காட்டுவீங்களா எனக்கு? என்னையும் விளையாட்டுல சேர்த்துக் கொள்ளுவீங்களா? உண்மையா? சரி சரி அம்மாச்சி. சரி, பாட்டு பாடுவீங்களா? பாட மாட்டீங்களா? போய் சொல்றீங்க. அம்மா பாடுவீங்கன்னு சொன்னாங்க.
இல்லை, உண்மை, ப்ராமிஸ்.
உண்மையா? ப்ராமிஸ்? பாட மாட்டீங்க. சரி, ஒரு தேவாரம் பாடி காட்டுங்க அக்கா, காசியா இருக்கு கேட்க.
திரும்ப தெரியும், மூன்றாம் மனது வேறம் படுத்துட்டே ரெண்டாம் மனது.
ஒரு சின்ன தேவாரம், ரெண்டு வரி. ரெண்டாம் ஆண்டு தேவாரம் பாடுங்க.
சொற்று தான் தெரியும்.
சொற்றுணை வேதியன் பாடலாம்.
நத்தார்படை,
பாடுங்க.
நத்தார்படை ஞானன் பசு எறிநனை கவல்பாய் மத்தம் மது ஜானையூரி போர்த்த மன வாளன் பத்தாகிய தொண்டர் தோலு பாலாவேன் கரைமேல் சித்தாரெலும்பு ஆணிமான் தீரு கேதீச்சர தானே. திருச்சிற்றம்பலம்.
குட், நல்ல பிள்ளை. சரி அம்மாச்சி, நீங்க ஸ்கூல்ல வந்து இப்ப நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டீங்க ஸ்கூலுக்கு. இன்னைக்கு எல்லாரும் வந்து இந்து ஆரம்ப பாடசாலையினுடைய மாணவி தேசிய ரீதியில செஸ் போட்டியில முதலிடம் பெற்றிருக்கிறான்னு எல்லாரும் சொல்றாங்க. இதை தாண்டி நீங்க ஸ்கூல்ல என்னெல்லாம் சுட்டித்தனம் பண்ணுவீங்க, குறும்பு பண்ணுவீங்க, குழப்படி பண்ணுவீங்க?
ஒரு குழப்படி பண்றீல நான் மிஸ்ஸுக்கு தெரியாம என் தம்பியை போய் இருக்கிறேன். மிஸ்ஸுக்கு தெரியாம தம்பியை போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்துருவேன்.
அவ்வளவுதான்.
ஓ
போய் பார்த்துட்டு சத்தம் போடாம வந்து இருந்துருவீங்க.
ம்
இந்த இன்டர்வெலுக்கு முதல் சாப்பிட்றது இல்லையா? ஹோம்ஒர்க் செய்யாம போயிட்டு கள்ளம் அடிக்கிறது இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் இல்லையா?
இல்லை இல்லை, ஹோம்ஒர்க்லாம் செஞ்சுட்டு போவேன்.
நல்ல பிள்ளை. ம், சரி, ஒரு பனிஷ்மெண்ட்டுமே வாங்கினது இல்லையா மிஸ்ஸுட்டு?
ரெண்டாம் வகுப்புல தான் வாங்கியிருக்கிறேன்.
என்ன பனிஷ்மெண்ட்?
நான் வந்து ஒரு நாள் லீவ் எடுத்ததுக்கு இந்த திட்டு
ம்.
இதுக்கு செஸ்ஸுக்கு போய் ஒரு நாள் ஒரு மேட்ச் அந்த டிசி எனக்கெல்லாம் சத்தி எடுத்தேன்னு சொன்னேன். அதனால மிஸ் பேசிட்டா. அதுலேயே போய் தோத்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராம பனிஷ்மெண்ட் தந்தவா. பிறகு நான் சொன்னேன் இப்படி சத்தி வந்தேன்னு சொல்ல இஸ் ஓகேன்னு சொல்லி போட்டு விட்டுட்டா.
ஆஹா, சரி. நிறைய டீச்சர் இருந்தாலும் பிள்ளைக்கு எந்த டீச்சர் அம்மா பிடிக்கும்?
எனக்கு நித்திய மிஸ் தான் கூட பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
ஆ, அவள் அடிக்கிறீங்களே,
ஏன் பிடிக்கும்? அடிக்காததால. என்ன பாடம் படிப்பிக்கிறவங்க?
அவள் எல்லா படம் படிப்பா.
ஆஹா, அவங்களுக்கு தான் பிடிக்குமா?
மூன்றாம் வகுப்பு டீச்சர்.
அடிக்காததுனால மட்டும்தான் பிடிக்குமா, இல்லாட்டி வேற காரணமும் இருக்கா?
அடிக்காதனால தான் பிடிக்கும் எனக்கு.
மற்ற எல்லாரும் அடிப்பாங்களா?
ம்.
எப்படி உங்களை விரட்ட அதட்ட மனம் வருது? கெட்டிக்கார பிள்ளை இல்ல நீங்க.
நான் எல்லாம் டக்கு டக்கு நடி காட்டிடுவேன்.
ஆ
அப்போ மிஸ்ஸுக்கு என்னை விரும்பிட்டது.
ஆ
முதல் அடிக்கத்தான் தொடங்கினவ, பிறகு விட்டுட்டா.
ஆ, நீங்க தான் குழப்படியே செய்யறது இல்லையே, உங்களுக்கு எதுக்கு அடிக்க வேணும் என்ன? சரி அம்மாச்சி, இப்ப எல்லாரும் வந்து விஷ் பண்ணினது மட்டும் இல்லாம பிள்ளைக்கு நிறைய பரிசுகள் எல்லாம் கொண்டு வந்து தந்திருப்பினமெல்லாம்.
ம்.
என்ன தந்தவங்கம்மா?
கேக் தந்தவங்க, மற்றது ஒரு சட்டி ஒன்று தந்தவங்க என்னுடைய ஃப்ரெண்ட். மற்றது இவ்வளோ பேர்னா முதலிக்கணும் போட்டேன்.
இவ்வளவுதானா?
ம்
இப்ப வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க நிகழ்ச்சி. இப்ப பார்த்து முடிய விட்டு யார் அந்த பிள்ளை யார் அந்த பிள்ளைன்னு தேடி தேடி நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் வரும். சரியா?
ம்
நான் நம்புறேன் சாக்லேட் வரும்னு சொல்லி. அக்காவுக்கு தருவீங்களா அப்படி வந்தா?
ம்.
உண்மையா?
உண்மையா.
நேற்று அப்படியம்மா பொங்கல் கொண்டாட்டம் போச்சுது.
பரவாயில்ல. நான்
என்ன பரவாயில்ல, என்ன சப்புன்னு சொல்லிட்டீங்க பரவாயில்ல அப்படின்ட்டு.
எனக்கு பசிக்க தெரியும். அப்போ பனி சொல்லுது, நான் பொங்கல் சாப்பிடல.
சரி, வெடி கொளுத்துனீங்களா?
ம்.
பயம் இல்லையா வெடிக்கு?
ம். ஆனால் காலை சக்கரம் கழுத்து, காலை சக்கரம் சுட்டு போச்சு.
ம், சுட்டுட்டுதா?
ஓ.
கவனமா இருக்கணுமே அடுத்த முறை.
ம்.
பயம் இல்லையா வெடிக்கு? நான் பயம்.
அப்போதான் கொளுத்து எனக்கு
அப்பாவை கொளுத்த விட்டுட்டு நீங்க வெடிக்கிறத மட்டும் பாப்பீங்க.
ம்.
குட். காலில் எந்த இடத்துல காயம்?
இவிடுத்து இல்லை
கஷ்டமா இல்லையா இப்ப சப்பாத்தெல்லாம் போட்டுக்கொண்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு?
இல்லை, ஓடிக்கெல்லாம் போட்டுட்டேன் முதலே.
சரி, ஒடிக்கலன்னு போட்டுட்டீங்க. குட். சரி, இப்ப நீங்க வந்து போயிட்டு தேசிய போட்டியில வெற்றி பெற்று வந்துட்டீங்க இல்லையா? இங்க வந்த உடனே உங்களுடைய சார் இருக்கிறார், அவர் என்ன வாங்கி தந்தார்? அருணகிரி சார்.
அவர் வந்து எப்பொழுதும் மரம் போட்டு எடுத்து தர போறார் எனக்கு.
ஆ
நீர் என்ன வின் பண்ணாலும் கேள்வின்னு சொன்னேன். அப்போ நான் மரம் போட்டு கேட்டேன்.
ஆ
அப்போ அவர் வாங்கி தர போறார். அது வந்து எவ்வளவு காசுன்னு தெரியாது.
அப்பாவுக்கு தான் தெரியும்.
அப்படியா? சரி சரி. இப்ப செஸ்ஸுக்காக நீங்க வந்து உஸ்பெகிஸ்தானுக்கு போக போறீங்க. உலகளாவிய ரீதியில நடைபெறுகிற செஸ் போட்டிக்காக உஸ்பெகிஸ்தான் போக போறீங்க.
ம் ம்
அதே மாதிரி ஆசிய நாடுகளுக்கு இடையிலான போட்டிகளையும் நீங்க பங்கு பெற்ற போறீங்க.
ம்
அது என்ன செய்யறது, ஆசிய நாடுகளுக்கு இடையிலான நடக்கிற போட்டி இந்த முறை இலங்கையில தான் நடக்க போகுது.
ம் ம்
ஆனா உலகளாவிய ரீதியில நடக்க போற போட்டி உஸ்பெகிஸ்தான்ல நடக்க போகுது. என்ன, உஸ்பெகிஸ்தான் தாண்டி வேற எந்த நாட்டுக்கு உங்களுக்கு போக விருப்பம்? இங்க நடந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிச்ச நாடு இது?
ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா எனக்கு பிடிச்ச நாடு. அதோட கசகஸ்தான்.
ஆஸ்திரேலியா போக வேணும், ஆஸ்திரேலியால நடக்க வேணும். சரியம்மா, யார் யார் செஸ் விளையாடுறதை பார்த்து இவங்க இன்னை விட நல்லா விளையாடுறாங்க, இவங்க மாதிரி நான் விளையாடணும்னு நீங்க ஆசைப்பட்டிருக்கிறீங்க?
இந்த ஷெனூலி
யார் மஷினோலி?
பொலனறுவ சாம்பியன் சொன்னேன்.
அவங்களா? அவங்க என்ன உங்களை விட நல்லா விளையாடுறாங்கன்னு என்ன விஷயம்? இப்ப பாத்தீங்கன்னா என்னை விட ஒரு ஆள் நல்லா விளையாடுதுன்னா என்னட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு அவங்கள்ட்ட இருக்கணும். அப்படி என்னம்மா அவங்கள்ட்ட இருக்கு பிள்ளைகிட்ட இல்லாத?
அவட இங்கிலீஷ் ப்ரூவ் பண்ணிட்டோம். அதோட அவ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவா. ஸ்கூல்லேயும் புத்தகம் கொண்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணுவா. சின்ன சின்ன ஒரு புத்தகம் கொண்டு போய் அதை பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சி விடியல் முடிக்கொண்டு தருவா. பிறகு அவன் அப்பா அதை பின்னாடி விடைகளை பார்த்து பார்த்து சரி போட்டு இதுகள் போட்டு கொடுக்கிறவர். அதனால தான் எனக்கும் நல்ல சாம்பியனாக கூடிய மாதிரி இருந்தது.
நல்லது. அச்சா பிள்ளை. இப்ப என்னன்னா நீங்க போன முறை வின் பண்ணினதுக்கு உங்களுக்கு ஒரு கப் கொடுத்தவங்க என்ன, பெரிய ஒரு ஒரு வெற்றி கோப்பை கொடுத்தாங்க தானே?
ம் ம்
சரி, அந்த வெற்றி கோப்பையை அடுத்து நீங்க வந்து இன்னொரு பெரிய வெற்றி கோப்பைக்காக இப்ப தயாராகி கொண்டிருக்கீங்க. அதுக்கு முதல் நீங்க எந்த ஊருன்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு எல்லாரும் விருப்பப்படுவாங்க. என்னன்னா நிகழ்ச்சி பார்க்குற எல்லாரும் சொல்லுவாங்க, எங்கட ஒரு பிள்ளை எங்கட ஒரு பிள்ளை அப்படின்னு சொல்லி. நீங்க எந்த ஊருன்னு சொல்லிருங்கம்மா.
உரும்பிராய்.
உரும்புராய். சரி, உரும்புராயை சேர்ந்த விஷாலினி இன்றைக்கு தேசிய ரீதியாக முதலிடம் பெற்றிருக்கிறீங்க. எங்களுக்காக நீங்க கொண்டு வந்த கப்பின் அளவு போதாது. இப்ப எங்களுக்கு நீங்க என்ன செய்ய வேணும், எங்களுக்காக பெரிய ஒரு கப் எடுத்துட்டு வர வேணும். அங்கே என்ன உலக கோப்பை, உலக சதுரங்க போட்டியில, சரியா, உலகளாவிய ரீதியில நடக்கிற போட்டியில பெரிய ஒரு கப் எடுத்துக்கொண்டு வர வேணும்.
ம்
அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
சரியா? அப்படி எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா நாங்களும் உங்களுக்கு, நாங்க அப்பா சொல்ற மாதிரி என்ன கேட்டாலும் வாங்கி தருவோம். சரி, வந்து கேட்க வேணும் அக்கா நீங்க சொன்ன நீங்கன்னு சொல்லி. சரியா அம்மாச்சி? வாழ்த்துக்கிழமா. அச்சா பிள்ளை, இன்னும் நல்ல வடிவா கலக்க வேணும், ஜெயிக்க வேணும்.
வாழ்த்துக்கள். Thank you. Thank you.
நன்றி. விஷாலினியோடு பேசியிருந்தோம். விஷாலினி தான் தேசிய ரீதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சதுரங்க போட்டியில் எங்களுடைய தாயகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற வகையில் முதலிடம் ஈட்டிக் கொடுத்திருக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கிறார். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலையைச் சேர்ந்தவர். கிட்டத்தட்ட அவருடைய வயது பிரிவிலே 200 மாணவர்கள் பங்கு பெற்றிய போட்டியிலே விஷாலினி வெற்றி பெற்றிருக்கிறார். இதற்கு முன்னமும் மாவட்ட ரீதியான போட்டிகள், மாகாண ரீதியான போட்டிகளில் பல வெற்றிகளை குவித்திருக்கக்கூடியவர் விஷாலினி. இனிமேல் அவர் தேசிய ஆசியாவிலே நடக்க போகிற போட்டிகளுக்காக தயாராகி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி உலகளாவிய ரீதியிலே உஸ்பெகிஸ்தானில் நடக்கிற போட்டிகளுக்கும் அவர் தயாராகி கொண்டிருக்கிறார். எங்களுடைய பிள்ளை, எங்கள் வீட்டு பிள்ளை வெற்றியை சம்பாதித்துக் கொண்டு வந்திருக்கிறது. அதை கௌரவிக்க வேண்டிய பெருமை கடப்பாடு எங்களிடத்திலே இருக்கிறது. ஆகையினாலே தான் உங்களிடத்திலே நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதோடு இந்த இன்றைய விருந்தினர் பகுதி நிறைவு பெறுகிறது. இன்னொரு இன்றைய விருந்தினர் பகுதியிலே உங்களை சந்திக்கலாம்.